Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இருபதாவது தவணைகள் எப்போ வழங்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த இருபதாவது தவணை ரெண்டாயிரம் ரூபா பெறுறதுக்கு கட்டாய வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தவற விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதியுதவியை மூன்று சம தவணைகளில் ரூபாய் ரெண்டாயிரம் என வழங்குகிறது. வரவிருக்கும் இருபதாவது தவணை ஜூன் மற்றும் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு இடையில் வெளி வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, இந்த ஜூன் முதல் வாரத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது வாரத்துக்குள்ளே இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பட்டியலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருவாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது pm kisan திட்டத்தின் கீழ் தவணையை பெற ஒரு விவசாயி சில தகுதி அளவுகோலை பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர் ஒரு இந்திய குடிமகனாகவும் செல்லுபடியாகும் நிலப்பதிவுகளுடன் சாகுபடி செய்யக்கூடிய நிலங்களை சொந்தமாக வைத்திருக்க வேண்டும். கூடுதலாக விவசாயிகள் தங்கள் ஆதார் எண்ணை தங்கள் வங்கி கணக்குடன் இணைத்து சரியான நேரத்தில் நன்மை வழங்கப்படுவதை உறுதி செய்ய இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். வருமான வரி செலுத்துவோர், ஓய்வூதியம் பெறுவோர் அல்லது அரசு பொதுத்துறை வேலைகளில் பணிபுரியும் விவசாயிகள் இத்திட்டத்திற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இகேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணியிருக்கணும். இல்லை ஓய்வூதியதாரராக இருக்கிறாங்க, அவங்க வருமான வரி செலுத்துறாங்க, அரசு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவர்களாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இருபதாவது தவணையை பெற இகேஒய்சி பூர்த்தி செய்வது கட்டாயமாகும். விவசாயிகள் pm kisan dot gov dot இன்க்கு சென்று இகேஒய்சி விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் ஆன்லைனில் இதை செய்யலாம். அவர்கள் தங்கள் ஆதார் எண்ணை உள்ளிட்டு ஓடிபி மூலம் அதை சரிபார்த்து சரிபார்ப்பை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செக் பண்ணுறது, ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா pm kisan திட்டத்தில் ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன போன வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதனால் நேரடி பலன் பரிமாற்றம் கிடைக்கும். இதை வங்கி கிளையிலேயோ ஆதார் வசதி கொண்ட வங்கி சேவைகள் மூலமாகவோ அல்லது மொபைல் வங்கி செயலிகள் மூலமாகவோ செய்யலாம். ஆதார் இணைப்பது பணம் செலுத்துவதில் தாமதம் அல்லது நிராகரிப்பதை தவிர்க்க உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் pm kisan பயனாளியின் நிலையை சரிபார்க்க P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். விவசாயிகள் மூலை பிரிவின் கீழ் பயனாளி நிலை என்பதை கிளிக் செய்யவும். தேவைக்கேற்ப உங்கள் ஆதார் எண் அல்லது பதிவு எண்ணை உள்ளிடவும். சமர்ப்பித்தவுடன் பட்டியல் காண்பிக்கப்படும். இது உங்கள் கட்டண வரலாறு மற்றும் தவணைக்கான தகுதியை சரிபார்க்க உங்களை அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது உங்களுக்கு எப்படி செக் பண்ணுறது தெரில அப்படின்னா ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த அப்டேட் எப்படி சரிபார்க்கிறது, ஸோ நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா, பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் வந்து சீடாக இருக்குதா, நிலம் வந்து உங்களுடைய பேரில் தான் இருக்குதா, இகேஒய்சி அப்டேட் நீங்கள் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன்லேருந்து ஜூலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணை பணம் வழங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் சம்பந்தமாக வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்க.